வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி சிபி த்ரீடி எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அவனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற பண்ணிக்கோங்க அப்போ பார்த்தா நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க ரிஎப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பற்றி லிங்க் கொடுத்துக்குறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கறக்கும் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க உங்கள் வண்டி வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கனாவே இன்ஜின் கீர்கிறவுன்னு லைஃப் கிடைக்குங்க கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டிங்க அதே மாதிரி பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கனாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்பல் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்தா ஃபில்டர் மாத்திட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் ரெட்டு அவுட் திருட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாம சேஃபா இருங்க அவுட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமா மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய வந்து தவிர்க்க முடியுங்க நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு பூசு குட்காண்டி சொன்னுங்க முன்னாடி பூம்னுடைய பின்ன புதுசு குட்காண்டி சொன்னுங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ்ல வெல்ட் கிராக் இல்லாம நல்ல நிலையில இருக்குங்க பாடி கேபின் குட் கண்டிஷன்ல தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புதுசு பின்னாடி பூமனுடைய பின்னு பூசு குட்காண்டி சொன்னுங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பின்னாடி பம்பிலையும் பாத்தீங்கன்னா ஆயில்ஸ் இல்ல ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரோ நெரில் என்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி விலை எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்காரு கட்டாயமா இந்த தேவைப்படும் ஜெசிபிக்கார நெழில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசி வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்